ரோமர் ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். பாவமே எனக்கு மரணமாயிற்று. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கொலை, கொள்ளை, அக்கிரமம், அநியாயம், விபச்சாரம் போன்றவை வெளிப்புறமாக தெரியும் ஒரு சில பாவச் செயல்கள். இந்த பாவச் செயல்களை மிகவும் பயங்கரமானதாகவும் அருவருப்பான தோற்றத்திலும் பார்க்க முடியும். ஆனால் இந்த பாவச் செயல்களுக்கு காரணம் என்னவென்றால் ஒரு மனுஷனுக்குள் இயற்கையாகவே இருக்கும் பாவத்தின் சுபாவம். ஆனால் இதனை உணர்ந்து அந்த பாவ சுபாவத்தை நாம் வெறுக்கிறோமா என்றால் கிடையாது. இதனை பற்றிய உணர்வு அநேகரிடத்தில் இருப்பதில்லை. அநேகர் பிறரிடம் உள்ள பொல்லாப்பான காரியங்களை பார்த்து மோசமாக பேசுவார்கள். இவர்கள் எல்லாரும் மனிதர்களா என்று ஆச்சரியப்படுவார்கள். ஆனால் அவர்களை அவ்வளவு மோசமானவர்களாக மாற்றியதே ஆதி முதல் இருக்கின்ற இயற்கையான பாவ சுபாவமே என்பதை புரிந்து கொள்வதில்லை. எனவே தேவ பிள்ளைகளே, மற்றவரின் பாவ செயல்களை பார்த்து அருவருக்கும் நாம் நமக்குள்ளும் இயற்கையாகவே பாவம் இருக்கின்றது என்பதை முதலில் உணர வேண்டும். பின்பு அந்த பாவ சுபாவத்தை அகற்றிட எதையாவது செய்தோமா என்பதை சிந்திக்க வேண்டும். ஆனால் அந்த சுபாவத்தை நம்மால் அகற்ற முடியாது. அதனை அகற்றவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து சிலுவையில் மரித்தார். இந்த பாவம் வெளியில் தெரியாது, ஆனால் மிகவும் பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த பயங்கரமான விளைவுகள் ஏற்படும் முன்னரே தேவனை நோக்கி பார்க்க முன்வருவோமா? தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.